தமிழக பாஜக செயற்குழு கூட்டத்தில் தற்போது வானதி ஸ்ரீனிவாசன் உரை நிகழ்த்தி வருகிறார். நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
மிக நீண்ட நாட்களாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோரிக்கை கள் இறக்குமதியை அனுமதிக்க வேண்டும், கள் இறக்குவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்பது. குறிப்பாக விவசாய சமுதாயத்தில் தென்னை பனை விவசாயிகளுக்கு வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அது இருக்கும். உடல் நலனுக்கும் அதிகமான பாதிப்பு இருக்காது. ஆகவே அந்த தீர்மானத்திலே கூடுதலாக ஒரு கோரிக்கையும் சேர்த்து தமிழக அரசு கள் இறக்குவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்பதையும் இந்த தீர்மானத்தின் வாயிலாக முன்மொழிந்து உங்கள் முன்பாக சமர்ப்பிக்கிறேன். நன்றி.
அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் இப்பொழுது வழிமொழிவார்.
அன்பார்ந்த வெகு சிறப்பாக எழுச்சியோடு நடைபெறுகின்ற இந்த செயற்குழுவிலே தலைமை பொறுப்பினை ஏற்று தன்னுடைய கடமையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்ற தலைவர் annamalai அவர்களே, இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற மத்திய அமைச்சர், விவசாயம் மற்றும் விவசாயிகள் நலன் துறையைச் சேர்ந்த அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகளே, செயற்குழு உறுப்பினர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கள்ளக்குறிச்சியிலே நடைபெற்ற கள்ளச்சாராய சாவுகள் குறித்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை எனக்கு முன்னாலே சகோதரி வானதி சீனிவாசன் அவர்கள் முன்மொழிந்தார்கள். சாதாரணமாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினால் அனைவரும் ஒப்புக்கொண்டதற்கு அந்த அடையாளமாக கை கையொலி எழுப்ப சொல்லுவார்கள். ஆனால் இப்பொழுது வானதி சீனிவாசன் அவர்கள் முன்மொழிந்த இந்த தீர்மானத்தை நான் வழிமொழிந்த பிறகு யாரும் கரவொலி எழுப்ப வேண்டாம். இந்த தீர்மானம் அப்படிப்பட்ட தீர்மானம். வருத்தத்தோடு மிகுந்த வேதனையோடு நான் இந்த தீர்மானத்தை வழிமொழிகிறேன். வணக்கம்.
ஏ ஜி சம்பத்தண்ணா அவர்கள் நன்றி தெரிவித்து, அவருடைய தந்தையார் ஐயா கோவிந்தசாமி அவர்கள் தமிழகத்துடைய வேளாண் துறை அமைச்சராக ஆரம்ப காலத்தில் பணியாற்றியவர். குறிப்பாக தென்னை பனைமர விவசாயிகளுக்காக போராடிய ஒரு நல்ல உள்ளத்துக்கு சொந்தக்காரர். இன்று அவருடைய மகனுடைய தீர்மானத்திற்கு மறுபடியும் கள்ளுக்கடை வேண்டும் என்கின்ற தீர்மானம் அவருடைய மகளிர் பாரதிய கட்சியினுடைய மேடையில என்று சொல்வது கூட அவருக்கு சரித்திர சாட்சியாக இந்த இடத்தில் விடைபெறுகிறேன். நன்றி.
நதிநீர் உரிமையை விட்டுக் கொடுத்து தமிழக மக்களை வஞ்சிக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசை கண்டித்து முன்மொழியக்கூடிய தலைவர் அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்கள் நதிநீர் உரிமை பற்றி இந்த தீர்மானத்தை கொண்டு வருகிறார். வழிமொழிபவர் அண்ணன் ஜே கே நாகராஜன் அவர்கள்.
மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத தேசத்தில் பாரத பிரதமராக பொறுப்பேற்று உலக மக்களுக்கு வழிகாட்டுதலுக்குரிய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தேசத்தந்தை பாரத பிரதமர் narendra modi அவர்கள் இந்த நாட்டின் ஆட்சி மன்றத்திலே தொடர்ந்து நம்ம எல்லாம் வழிநடத்த இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சிறப்பு செயற்குழுவில் நிறைவேற்றப்படக்கூடிய மிக முக்கிய தீர்மானமாக தமிழகத்துடைய ஜீவாதார உரிமையை பாதுகாக்கக்கூடிய தீர்மானம், அதுவும் குறிப்பாக நம்முடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் பொறுப்பேற்றவுடன் நடத்திய முதல் போராட்டம் தஞ்சையிலே நடத்தப்பட்ட அந்த விவசாயிகள் போராட்டம். கர்நாடக அரசு தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது என்று நம்முடைய அரசு கர்நாடகத்தை பொறுப்பேற்றிருந்த நேரத்திலேயே குரல் கொடுத்த பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு அதே போல கர்நாடக அரசும் ஆந்திர அரசும் கேரள அரசும் தமிழகத்தை வஞ்சிக்கிற போக்கை கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய திமுக அரசை கண்டித்து இந்த தீர்மானம், நதிநீர் உரிமையை பாதுகாக்கிற தீர்மானம், தமிழக விவசாயிகளை பாதுகாக்கிற தீர்மானம், தமிழகத்தினுடைய நீர் ஆதாரத்தை பாதுகாக்கிற தீர்மானம், தமிழக மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிற தீர்மானம், தமிழகத்திலே இருக்கக்கூடிய கடைக்கோடி குடும்பத்தை வாழுகிற மனிதனின் குடிநீர் பஞ்சத்தை தீர்க்கிற தீர்மானம். அந்த தீர்மானத்தை பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தீர்மான வடிவிலே கொண்டு வருகிறது. இந்த தீர்மானத்திற்கு பின்பும் தமிழக அரசு தொடர்ந்து அலட்சிய போக்கை கொள்ளுமையானால் இதே செயற்குழு ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க போராட்டத்தை நடத்துவதற்கும் தயங்காது என்ற எச்சரிக்கையை விடுத்து இந்த தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன்.
முல்லை பெரியாறில் புதிய அணை கட்ட முயற்சிக்கும் கேரள கம்யூனிஸ்ட் அரசு, காவேரியின் குறுக்கே மேகதாது அணை கட்ட முயற்சிக்கும் கர்நாடக காங்கிரஸ் அரசு, சிலந்தியாறு, பாலாறு ஆகியவற்றின் குறுக்கே அணை கட்டும் அண்டை மாநிலங்கள் என தமிழகத்தின் விவசாயம் மற்றும் குடிநீர் ஆதாரங்களை அழிக்கும் விதமாக செயல்படும் அண்டை மாநில அரசுகளின் சட்டவிரோத போக்கை தீவிரமாக கண்டிக்க வேண்டிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கையாலாகாத திமுக அரசு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. தமிழக விவசாயிகள் மிகவும் ஆபத்தான சூழலை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மாநிலத்தின் உரிமையை நிலைநிறுத்த வேண்டிய திமுக அரசு பிரச்சனைகளை திசை திருப்புவதிலே குறியாக இருக்கிறார். அனைத்து அணைக்கட்டுகளும் தூர்வாரப்படாத காரணத்தால் முழுமையாக தண்ணீர் தேக்கி வைக்கப்படாமல் விரயமாகிறது. வாய்ப்புள்ள ஆறுகளில் தடுப்பணை கட்ட முயற்சிகள் எடுப்பதில்லை. இவ்வாறு தமிழகத்தின் நீர் ஆதாரத்தை பெருக்கும் முயற்சிகளில் ஈடுபடாத திமுக அரசை இச்செயற்குழு கண்டிக்கிறது என்ற தீர்மானத்தை முன்மொழிகிறேன். நீங்கள் அனைவரும் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.